வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜயின் இந்த பூத் லெவல் ஏஜென்ட் அப்படின்ற காமெடி வந்து ஒரு எல்லையை தாண்டி போய்கிட்டே இருக்கு. அதை பற்றி தான் விரிவாக நம்ம பார்க்கணும். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன சார், vijay வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் வந்து தன் கட்சிக்காக பூத் லெவல் ஏஜென்ட் எல்லாம் போட போறேன்னு சொன்னாரு. அதுக்காக கோயம்புத்தூர் போனாரு. இப்போ அடுத்த ம மதுரைக்கு போயிருக்காரு. எல்லாம் நல்ல விஷயம் தானே சார். இதை பாராட்டாம என்ன சார் எப்ப பார்த்தாலும் நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? நடிகர் என்றால் உங்களுக்கு அவ்வளவு இளக்காரமா? நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா? அவர்கள் அரசியலில் தேர்ந்து நடந்து கொள்ள மாட்டார்களா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் நல்ல கேள்வி தாங்க. நம்ம கேள்வியெல்லாம் மறுக்கலாம் இல்லை. அவர் வரக்கூடாதுன்னு சொன்னதும் கிடையாது. தாராளமாக வரட்டும், எல்லாரும் வரட்டும். எல்லாரும் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சால் நல்லதுதான், சந்தோஷம் தானே தவிர வருத்தம்லாம் கிடையாது. ஒன்றுக்கு நாலு கை சேர்ந்து வேலை செஞ்சால் நல்லது தானே. மக்களின் நலத்திட்டங்களுக்கு இப்போ இருக்கிற கட்சிகள் மட்டும்தான் வேலை செய்யணும்னு எந்த சட்டமும் கிடையாது. யார் வேணா வரலாம், யார் வேணாலும் வேலை செய்யலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டுன்றதை ஒரு கற்றுக்குங்க. என்ன ஒரு சாதாரண ஒரு ஈவெண்ட் நடத்துனீங்கன்னா கூட அதில் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கணும், அதில் ஒரு நெறிமுறை இருக்கணும். அந்த நெறிமுறையெல்லாம் இருந்தால்தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அண்ணா கட்சியை தொடங்கியவுடன் முதலில் சொன்ன வார்த்தை என்ன? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமையை செய்ய வேண்டும், அதை கண்ணியமாக செய்ய வேண்டும், அதை கட்டுப்பாட்டுடன் செய்ய வேண்டும். கூட்டமாக சேரும்போது எப்பவும் என்ன ஒரு பிரச்சனை வரும்னா மாப் மென்டாலிட்டி அப்படிம்பாங்க. மாப் மென்டாலிட்டி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் உங்களை தனியாக ஒருத்தரை கூட்டு போய் ரோட்ல நின்று யாராவது ஒரு தலைவர் பேரை சொல்லி, சே ஃபார் எக்ஸாம்பிள் மோடி ஒழிக, கலைஞர் ஒழிக அப்படின்னு சொல்ல கத்த சொன்னால் நீங்கள் உங்களால் கத்த முடியுமா? உங்களால் முடியாது. ஆனால் ஒரு பத்து பேர் நிற்கும் போது கூட்டத்துக்குள்ளே நின்றுட்டு கத்த சொன்னால் கத்த முடியும்ல? அப்படி கத்துறது அதுக்கு தான் பேர் மாப் மென்டாலிட்டி. தனியாக செய்ய முடியாத காரியங்களை கூட்டமாக இருக்கும்போது செய்ய முயற்சி செய்வார்கள். இன்னொன்று என்னென்னா அட்டென்ஷன் சீக்கிங். அட்டென்ஷன் சீக்கிங்னா எல்லாரும் கும்பலாக நிற்கும் போது ஒருத்தன் மட்டும் உள்ள வந்து பல்ட்டி அடிப்பான். என்னன்னா எல்லாரும் அவனை பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக. இந்த மாதிரி கூத்துகள் தான் வந்து விஜயோட கட்சியில தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தா ஆதவ் அர்ஜுனா கிட்டத்தட்ட கட்சியை வந்து அவரோட கண்ட்ரோல்ல எடுத்துட்டாரு போல இருக்கு. சில பல கோடிகளை அப்படியே அவர் ஆனந்த் பக்கம் தள்ளி விட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு மேடையில, ஓப்பன் மேடையில இவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க அவர் மைக்ல சொல்றாரு, எப்பா சேர்லாம் தூக்காதீங்க, சேர்லாம் தூக்காதீங்கன்னு சொல்லுங்கன்னு இவர் சொல்றாரு. அது மைக்ல கேட்கும், கேட்காத தூரத்துல தான் இல்லை. உடனே எப்பா சேர்லாம் தூக்காதீங்க, ஏன்பா தூக்குறீங்க, கொஞ்சம் கட்டுப்பாடா நடந்துங்கன்னு சொல்லுங்க, கொஞ்சம் கட்டுப்பாடா நடந்துங்கப்பா. ஒரு வீடியோவே வந்திருக்குது, அந்த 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 அவர் பேசின வீடியோ. எல்லாரும் சேரை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து கொண்டு இதையே கட்டுப்படுத்த முடியாத vijay எப்படி தன் கட்சி ரசிகர்களை கட்டுப்படுத்த போறார்? இன்னும் அவர்களை தொண்டர்கள் என்று அழைக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க இன்னும் வரல. மக்கள் போராட்டத்துக்காக எதுக்காக போராடி இருக்காங்க? இதுவரை எதற்கும் போராடியதாக தெரியவில்லை. இதுல வேற vijay வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறார், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்ததே உங்களால தானே சார். நீங்க தானே படம் ஃபுல்லா எல்லா படத்துலையும் பொம்மை பொண்ணுங்களை ஈவ் டீசிங் பண்றது, ஈவ் டீசிங் பண்றது தான் லவ் லவ் பண்றதுன்ற மாதிரி படம் ஃபுல்லா நடிச்சு வச்சீங்கன்னா உங்க ரசிகர் பூரா அதை பார்த்துட்டு அதை தானே செய்வான், வேற என்ன செய்வான்? நீங்க கோயம்புத்தூர் வந்தப்ப என்ன பண்ணா, ஒருத்த மரத்து மேல ஏறி நின்று மரத்துல இருந்து உங்க அந்த வேன் மேல குதிச்சான். உடனே நீங்க அவர் குதிச்சு அவர் வந்து உங்க கழுத்துல துண்டை போட்டாரு. அப்புறம் இன்னொரு பையன் சைட்ல இருந்து தாவி குதிச்சு ஏறி மேல வரான், அவனுக்கு நீங்க துண்டை போடுறீங்க. இப்படி மாத்தி மாத்தி கூத்தடிக்கிறீங்களே, இதெல்லாமா தான் கட்டுப்பாடு. அப்புறம் ஒன்றும் பண்ண முடியலன்னு உள்ள போயிட்டீங்க. உள்ள போய் என்ன பண்ணுவீங்க? இவ்வளவுதான் உங்க அரசியலா? இதை தாண்டி ஒரு கேலி கூத்து உங்க கட்சியில இருந்தே உங்களுக்கு போஸ்ட் அடிச்சிருக்கிறாங்க. வெற்றிகரமாக நாற்பத்தி ஒரு நாள் கழித்து வீட்டை விட்டு வெளியே வரும் தானை தலைவன் விஜய்னு அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் தான் ஏன் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், நீ நாற்பது நாள் ஐம்பது நாள் வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உட்கார்ந்துருக்கிற அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இதை வந்து பெருமையா உங்க கட்சிக்காரன் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறான் வெற்றிகரமாக. அதுவும் ஒரு வேளை நினைச்சிட்டாங்க போல, படம்லாம் போட்டா வெற்றிகரமான ஐம்பதாவது நாள், வெற்றிகரமான நூறாவது நாள் அப்படின்னு போ போஸ்ட் ஓட்டுறாங்களே, அது மாதிரி ஓட்டணும்னு நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. நாற்பத்தோரு நாள் கழிச்சு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கா எங்க தலைவர் வந்திருக்காரு அப்படின்னு ஒருத்தன் போஸ்ட் அடிச்சு ஓட்டினா அதுல பெருமையா அது கேவலமா யோசிச்சு பாருங்க. நீங்க முதல் பிரச்சனை என்ன தெரியுமா vijay, நீங்க வந்து மக்களோட வந்து பேச பேச மாட்டீங்க. மக்களோடனா நான் பொதுமக்களோட கூட நீங்க வந்து பேச வேணாம், முதல்ல உங்க ரசிகர்களோட போய் பேசுங்க. ரசிகர்களோட இறங்கி நடந்து போங்க, ரோட்ல நடந்து போங்க, ஒன்றும் தேஞ்சு போயிட மாட்டீங்க. அப்படிலாம் வேனுக்குள்ளேயே ஏசி வேன்லயே உட்காந்து தான் அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அரசியலுக்கே வர முடியாது நீங்க. ஆனானப்பட்ட ராகுல் காந்தியே கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வர, இந்த பக்கம் பஞ்சாப்ல இருந்து வெஸ்ட் பெங்கால் வர, ஃபுல்லா இந்தியா பூரா நடந்தார். சுமார் ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்தே போனார். புரியுதுங்களா? நடந்து போனார். நடுவில் வேன்ல போய் அந்தந்த ஊர்ல இறங்கி பேசிட்டு அப்புறம் மறுபடியும் வேன்ல எல்லாம் போல, சுத்தமாவே நடந்தே போனார். ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்தார். ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்த பிறகுதான் மக்கள் என்ன முடிவு பண்ணாங்க, ராகுல் காந்தி இனிமே நமக்கானவர் தான்ப்பா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த முடிவின் வெளிப்பாடு தான் மோடியின் தோல்வி. தனிப்பெரும்பான்மை கிடைக்காம இன்னைக்கு கூட்டணியில சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் நம்பி உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழல் வந்ததுக்கு காரணம் என்ன? ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்த ராகுலின் கால்கள் தான் காரணம். நீங்க இப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு கூத்தடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க ரசிகர்கள் இப்படிதான் போஸ்ட் அடிச்சு ஓட்டுவான். அன்னைக்கு வேன்ல ஏறி குதிச்சான, வேன்ல குதிச்சவன் கீழே விழுந்திருந்தான்னா என்ன ஆயிருக்கும்? மண்டை உடஞ்சி செத்து போயிருப்பான். கரெக்டா இல்லையா? அந்த ரசிகர்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட பார்க்காம நீங்க பாட்டுக்கு உள்ள போய் உட்காந்துக்கிட்டீங்க, வேனும் போய்கிட்டே இருக்கு. உடனடியாக வேனை நிப்பாட்டி கீழே இறங்கி வந்திருக்கணும்ல, ஒரு மைக் எடுத்து பேசியிருக்க வேணாமா? தொண்டர்கள் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இது உங்கள் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு பேசியிருக்கணுமா வேணாமா? இத்தனை நாள் கழிச்சு பத்தி இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கீங்க, போகும்போது தலைக்கவசம் அணியாமல் போகாதீங்க, இதெல்லாம் அன்னைக்கே சொல்ல வேண்டியது தானே. பாதுகாப்புன்றதுக்காக போலீஸ் வந்து எவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு ம தலையை பிடிச்சி பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா உங்க ஆளுங்க எல்லாம் தண்ணியா போட்டு போய் ஒரு பைக் ஓட்டிட்டு போறாங்க. நீங்க முதல் மாநாடு போட்டப்ப அதுதானே நடந்தது. அத்தனை பேரும் ஃபுல்லா தண்ணியை போட்டுக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு புரு புருன்னு வந்தாங்க. மதுரையில வந்து நின்றுட்டு இருக்காங்க. நிக்கிறது உங்களுக்கு கூட்டம் கூடும் கூடுவதை பார்த்து எங்களுக்கு வயித்தெரிச்சல்லாம் கிடையாது. உங்க கூட்டத்தை வர்றது பூரா எல்லாம் ஸ்கூல் பசங்க. அந்த ஸ்கூல் பசங்களை வச்சுக்கிட்டு நீங்க காமெடி பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க பூத் லெவல் ஏஜென்ட் போட போறேன்றீங்களா? உங்கள்கிட்ட முதல்ல ஓட்டர் ஐடியோட உள்ள உறுப்பினர்கள் எத்தனை பேர்? தமிழ்நாடு முழுவதும் நீங்க பூத்து பூத் கமிட்டி ஏஜென்ட் போடணும்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேராவது வேணும் அந்த வேலை செய்யறதுக்கு. முதல்ல உங்க கட்சியில ஓட்டர் ஐடியோட ஒரு லட்சம் பேர் மெம்பரா இருக்காங்களா? அது அந்த கேள்வியை முதல்ல கேட்டுக்குங்க, சரியா? இல்ல சந்தேகமா இருந்தா உங்க அண்ணன் சீமான் இருக்காரு, அவர் கடந்த பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்டாது ஒரு கிளாஸ் எடுத்த மாதிரி ஒரு சி அஸ் எல்டர் பிரதர் அப்படின்னு அவரு உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுப்பாரு. கட்சி நடத்துவதற்கு கட்சியோட ரசிகர் மன்ற தலைவரை வச்சுலாம் நடத்த முடியாது, சரிங்களா? அதுக்காக உடனே புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டாரு, அவர் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அவர் எந்த கட்சியில இருந்து ஒழுங்கா வேலை பார்த்தாரு? அவருக்கு எங்கேயுமே இதுவரை வேலை ஒழுங்கா வேலை பார்த்தது கிடையாது. அவரோட நோக்கம் வந்து எப்படியாவது மாமனாரோட கம்பெனி காசை வச்சுக்கிட்டு சென்னையில லாட்ரியை ம மறுபடியும் கொண்டு வரணும், தமிழ்நாட்டில் லாட்ரியை கொண்டு வரணும், இந்த என்ன சொல்றது கேம்பிளிங் ஷிப்பு, சூதாட்ட விடுதியை கொண்டு வந்து அதை கடல்ல நிப்பாட்டணும், இதெல்லாம் தான் அவரோட நோக்கம். அவருக்கு வேற எந்த பெரிய நோக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பெரிய அரசியல் இதுவா அவர் சொல்லுவார். முதல்ல திருமாவளவன் கூட இருக்கும்போது ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராக வரக்கூடாதா, துணை முதல்வராக ஆக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதை உங்க கட்சியில வந்து பேச வேண்டியது தானே? உங்க கட்சியில வந்தவொடனே கம்முன்னு ஆயிட்டாரு.
கம்முனானது கூட இல்லை, ஆயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை விட்டு விட்டு வந்து இருக்கிறார் அப்படின்ட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசினாரு. இப்போ ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ரைடு விட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த ஆயிரம் கோடி வந்துதா, அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டினீங்களா அப்படின்ற இடத்துக்கு வந்துருவாங்க. முதல்ல மக்களை சந்திங்க. மக்களுக்கு வந்து விஜய்னா ஐயோ விஜய் அப்படின்ற மாதிரி இருக்கு இருந்துகிட்டே இருந்தால் அது ஐயோ விஜய் தான், அது ஓட்டெல்லாம் வராது. ஓட்டு வரணும்னா நம்ம விஜய் அப்படின்ற சிந்தனை வரணும். நீங்க யாரு, ராகுல் யாருன்னு யோசிச்சு பாருங்க. உங்க பின்னணி என்ன? உங்க அப்பா சினிமா டைரக்டர், அதனால நீங்க சினிமாவுக்கு வந்தீங்க, நீங்க ஹீரோ, இவ்வளவுதான். ராகுலோட பின்னணி என்ன? அவங்க அப்பா ராஜீவ்காந்தி நாட்டின் பிரதமராக இருந்தவர். அவங்க பாட்டி இந்திரா காந்தி நாட்டின் பிரதமராக இருந்தவர். அவங்க பாட்டியோட அப்பா நேரு நாட்டின் பிரதமராக இருந்தவர், சுதந்திர போராட்ட வீரர். இவ்வளவு பின்புலம் இருந்தாலும் ராகுல் காந்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவரை ஏத்துக்கிட்டாங்க. நீங்க சும்மா ஏசி வேன்ல உட்காந்துட்டு இப்படியே நான் மதுரைக்கு போனேன், நான் தஞ்சாவூர் போவேன், நான் கோயம்புத்தூருக்கு போவேன், நான் திருநெல்வேலிக்கு போவேன், போய் பூத் லெவல் கமிட்டி போட போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா அதை மட்டும் வச்சு என்ன பண்ணுவீங்க? முதல்ல நீங்க பூத்ல கமிட்டி ஏஜென்ட்டை போட்டா அந்த ஏஜென்ட்டுக்கு அந்த மக்களை தெரியணுமா இல்லையா? அந்த மக்களுக்கு உங்களை தெரியணுமா இல்லையா? இது எதுவுமே இல்லாமல் வெறும் ஷோ காட்டுற அரசியல் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் நடக்கவே நடக்காது. விஜயகாந்த் எப்படி அரசியல்ல வந்தாருன்னு போய் பாருங்க. அவரது கா நடவடிக்கைகள்லாம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. அவர் ஊருக்குள்ள போனாரு, மக்களை போய் பார்த்தாரு, வெறும் ரசிகர்களை பார்த்து கை காமிச்சிட்டு போல, பத்திரிகையாளர்களை சந்திச்சாரு, பத்திரிகையாளர்கிட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னாரு. அதான் சொல்லுவாரு பத்திரிகை, அவர் கொஞ்சம் நக்கலா கூட சொல்லுவாரு, ஏ பயப்படாத வா, அடிக்கலாம் மாட்டேன், கிட்ட வா வா அந்த என்னன்னு சொல்லு அப்படின்லாம் அவர் பண்ண வேடிக்கைகள்லாம் கூட இருக்கு. அது ஒரு சில விஷயங்கள் அப்படி இருந்தாலும் அவர் ஒரு தேர்ந்த மனிதர், எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு. நீங்க எதுவுமே தெரியாம நான் சும்மா வந்து இப்படி பேசுவோம் அப்படி பேசுவோம், மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, அப்படி பூத் லெவல் ஏஜென்ட்டை போட்டா ஓட்டு வந்துடும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காது. நீங்க மக்களை போய் சந்திங்க. மக்களை சந்திக்காத வரை மக்களுக்கு விஜய் என்பவர் ஒரு நடிகர் மட்டும்தான். மக்கள் பிரச்சனைகளுக்கு வாங்க, வந்து பேசுங்க. மக்கள் பிரச்சனைகளுக்கு வந்து நீங்க பேசினாதான் மக்கள் உங்களை என்னன்னு திரும்பி பார்ப்பாங்க. நீங்க மக்கள் பிரச்சனையை பத்தி ஒண்ணுமே பேசாம நாங்கள் வந்து ஆட்சியை மாத்திடுவோம், ஆட்சியை மாத்தி என்னையா பண்ண போற அதை சொல்லியா? இப்ப ஆட்சியை மாத்த வேண்டிய கட்டாயத்துக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு, அதுக்கப்புறம் மாத்திட்டு நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு, அதன் பிறகு மக்கள் முடிவு பண்ணுவாங்க மாத்துறதா வேணாமா அப்படின்னு. சரியா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.